அனைவருக்கும் வணக்கம். கவிஞரேறு வாணிதாசனாரின் ஆத்திச்சூடி. கவ்வை கஞ்சு. கவ்வை என்ற சொல்லுக்கு பழி சொல் என்றொரு பொருளுண்டு. நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதில் உள்ள நன்மைகளை நம்ம பாராட்ட வேண்டும் என்பது நம்முடைய மரபு. நன்மை விளையக்கூடிய செயல்களை மட்டுமே நாம் அனைவருக்கும் செய்ய வேண்டும், இல்லையா? அந்த வகையில் நன்மை இல்லாத செயல்களை நாம் செய்வோமானால் நமக்கு என்ன வரும்? பழி வந்து சேரும். அதனால் பழி வரக்கூடிய செயல்களை தவிர்க்கிறதும் பழி சொல்லுக்கு பயப்படுறதும் மனித பண்பு, மனிதனுடைய அறம். அந்த வகையில் பழிச்சொல்லுக்கு பயப்பட வேண்டும் என்கிறார் நம்முடைய கவிஞரேறு வாணிதாசனார். கவ்வை கஞ்சு.